நான் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, ஆனால் எனக்கு வந்து IT இல் வேலை செய்யணும், முடிச்சதுக்கப்புறம் IT இல் வேலை செய்யணும், எனக்கு Scripting தெரியாது, நான் என்னால் சர்வே பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷனில், கரண்ட் மார்க்கெட்டில் உங்களுக்கு வந்து Scripting தெரியாமல் சர்வே பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ ஜாப் கிடைக்கிறது கொஞ்சம் ரிஸ்க்கான காரியம். ஏன்னா எல்லா கம்பெனிஸுமே ஆட்டோமேஷன் சைடு தான் மூவ் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கே நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஏஐ டெக்னாலஜி. ஏஐ டெக்னாலஜிக்கு வந்து பேஸ் பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா data science. So data science கூட எல்லாமே கம்ப்ளீட்டாக scripting and scripting again it's Python base பண்ணியிருக்கும். அதனால இன்னொன்று என்னென்னா, நீங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சப்போர்ட் அந்த மாதிரி போனால் கூட உங்களுக்கு அங்கேயுமே Scripting தேவைப்படும். ஏன்னா ஆட்டோமேஷன் வந்து இப்போ எல்லா இடத்துலையுமே இருந்துகிட்ருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு க்ளவுட் டெக்னாலஜி படித்தா கூட, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு AWS எடுத்தால் கூட, AWSல வந்து நீங்கள் Scripting இல்லாமல் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியும். பட் அது வந்து ஹியூமன் எஃபர்ட் ஜாஸ்தி. இதனால் ஒரு 5 பேர் வச்சு வேலை செய்கிறத வந்து நீங்கள் ஆட்டோமேட் பண்ணிட்டீங்கன்னா 2 பேர்லேயே முடிச்சிடலாம். அதனால் கம்பெனிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, IT இல் அதாவது நிறைய Scripting நாலேஜ் இருக்கிறவங்கள வந்து எடுத்து அவங்கள வச்சு ஸ்கிரிப்ட் எழுத சொல்லுவாங்க. ஏன்னா Scripting வச்சு நீங்கள் பண்ணும்போது நீங்கள் 1 ஹவர் செய்கிற வேலையை 5 நிமிஷத்தில் பண்ணி முடிச்சிடலாம். அதனால கண்டிப்பாக Scripting நாலேஜ் வந்து உங்களுக்கு வேணும். அதனால் நீங்கள் படிச்சிருக்கக்கூடிய காலத்திலேயே, அதாவது இப்போ நீங்கள் இன்ஜினியரிங் படிக்கிறீங்க, ஏதாவது படிச்சுட்ருக்கீங்க, ஏதாவது கோர்ஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஸ்கிரிப்டிங்கை வந்து இக்னோர் பண்ணாதீங்க. Scripting வந்து கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது கஷ்டமாக தான் இருக்கும். பட் அது வந்து ஒன்ஸ் நீங்கள் அதோட டெக்னிக், அதாவது எப்படி அதை ரைட் பண்ணுறது, அந்த கான்செப்ட் புரிஞ்சுட்டிங்கன்னா உங்களால் ஈஸியாக ஸ்கிரிப்டிங்கை எழுத முடியும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து IT இல் நீங்கள் வந்து நிறைய நாள் சர்வே பண்ணணும், ஒரு நல்ல பொசிஷனுக்கும் போகணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக Scripting தெரிஞ்சாகணும். Scripting படிக்காமல் உங்களுக்கு சர்வே பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் Scripting எல்லாருமே படிச்சுக்கோங்க காலேஜ் படிக்கிறவங்களுக்கு. Thank you.